Palmathi TV YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா IPL2024ஓட ஸ்கோர் கார்டு பற்றி தான் பார்க்க போகிறோம். Match number 64, Delhi Capital versus Lucknow Super Giants. Toss win பண்ண Lucknow Super Giants bowling choose பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண டெல்லி கேபிட்டல் சார்பாக ஜாக் ஃபர்சர் மேக்ரூக் 6 அடிக்கல, 4 அடிக்கல, 2 பாலுக்கு அர்ஷாத் கான் பாலில் நவீன் உல்கா கிட்ட கேட்ச் கொடுத்து டக் அவுட் ஆகிட்டார். அபிஷேக் போரல் 4 6 5 4 33 பாலுக்கு 58 ரன் எடுத்து நவீன் உல்காக் பாலில் நிக்கோலஸ் பூரன் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். சாய் ஹோப் 2 6 3 4 27 பாலுக்கு 38 ரன் எடுத்து ரவி பிஷ்னாய் பாலில் KL ராகுல்கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். ரிஷப் பண்ட் 6 எதுவும் அடிக்கலை, 5 4 23 பாலுக்கு 33 ரன் எடுத்து நவீன் உல்காக் பாலில் தீபக் ஹூடா கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் 4 6 3 4 25 பாலுக்கு 57 ரன் எடுத்து நாட் அவுட்டில் இருந்தார். அக்ஷர் படேல் 6 எதுவும் அடிக்கலை, 2 4 அடித்து 10 பாலுக்கு 14 ரன் எடுத்து நாட் அவுட்டில் இருந்தார். லக்னோ சூப்பர் கிங்ஸ் சார்பாக நவீன் உல்காக் 2 விக்கெட் எடுத்திருந்தார். அர்ஷத் கான், ரவி பிஷ்னாய் தலா 1 விக்கெட் எடுத்திருந்தாங்க. மொசின் கான், யுத்வீர் சிங், குர்னால் பாண்டியா, தீபக் ஹூடா விக்கெட் எதுவும் எடுக்கலை. டெல்லி கேபிட்டல்ஸ் 20 ஓவர் முடிவில் 4 விக்கெட் இழப்புக்கு 208 ரன் எடுத்திருந்தாங்க. 209 ரன் எடுத்தால் வெற்றி என்ற கூட செகண்ட் பேட்டிங் இறங்கின லக்னோ சூப்பர் கிங்ஸ் சார்பாக குயின்டன் டிகாக் 6 எதுவும் அடிக்கலை, 2 4 8 பாலுக்கு 12 ரன் எடுத்து இஷாந்த் சர்மா பாலில் முகேஷ் குமார் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். KL ராகுல் 6 ரன் அடிக்கலை, ஒரு 4 அடித்து 3 பாலுக்கு 5 ரன் எடுத்து இஷாந்த் சர்மா பாலில் முகேஷ் குமார் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் 6 அடிக்கலை, ஒரே ஒரு 4 அடித்து 7 பாலுக்கு 5 ரன் எடுத்து அக்ஷர் பட்டேல் பால் ரிஷப் பண்டால ஸ்டம்பிட் ஆக்கப்பட்டார். தீபக் கூட 6 அடிக்கலை, 4 அடிக்கலை, 2 பாலுக்கு இஷாந்த் சர்மா பாலில் LBW ஆகி டக் அவுட் ஆகிட்டார். நிக்கோலஸ் பூரான் 4 6 6 4 27 பாலுக்கு 61 ரன் எடுத்து முகேஷ் குமார் பாலில் அக்ஷர் பட்டேல் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். ஆயுஷ் பதோனி 6 அடிக்கலை, 4 அடிக்கலை, 9 பாலுக்கு 6 ரன் எடுத்து ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் பாலில் குல்பதீன் நயிப் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். குர்னால் பாண்டியா 6 அடிக்கலை, 2 4 அடித்து 18 பாலுக்கு 18 ரன் எடுத்து குல்தீப் யாதவ் பாலில் ரிஷப் பண்டால ஸ்டம்பிட் ஆக்கப்பட்டார். யுத்வீர் சிங் ஒரு 6 ஒரு 4 7 பாலுக்கு 14 ரன் எடுத்து கலீல் அகமது பாலில் சாய் ஹோப் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். ரவி பிஷ்னாய் 6 அடிக்கலை, 4 அடிக்கலை, 2 பாலுக்கு 2 ரன் எடுத்து ஜாக் ஃப்ரூஸ் மெக்ரூக்கால ரன் அவுட் ஆக்கப்பட்டார். அர்ஷத் கான் 5 6 3 4 33 பாலுக்கு 58 ரன் எடுத்து நாட் அவுட்டில் இருந்தார். நவீன் உல்காக் 6 அடிக்கலை, 4 அடிக்கலை, 4 பாலுக்கு 2 ரன் எடுத்து நாட் அவுட்டில் இருந்தார். டெல்லி கேபிட்டல்ஸ் சார்பாக இஷாந்த் சர்மா 3 விக்கெட் எடுத்திருந்தார். கலீல் அகமது, அக்சர் படேல், முகேஷ் குமார், குல்தீப் யாதவ், ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் தலா 1 விக்கெட் எடுத்திருந்தாங்க. குல்பதீன் நைப், ரசிக் சலாம் விக்கெட் எதுவும் எடுக்கலை. லக்னோ சூப்பர் கிங்ஸ் 20 ஓவர் முடிவில் 9 விக்கெட் இழப்புக்கு 189 ரன் மட்டும்தான் எடுத்திருந்தாங்க. டெல்லி கேபிட்டல்ஸ் இந்த மேட்சை 19 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாங்க. என்னதான் வெற்றி பெற்றாலும் டெல்லி கேபிட்டல்ஸால் பிளே ஆஃப் போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்க ரன் ரேட் அடிப்படையில் ரொம்ப கீழே இருக்காங்க. லக்னோ சூப்பர் கிங்ஸ் இந்த மேட்ச் தோற்றதுனால அவங்களோட பிளே ஆஃப் கனவு ரொம்ப ரொம்ப கேள்விக்குறியாயிருச்சு. என்னதான் அடுத்த மேட்ச் வின் பண்ணாலும் அவங்களாலையும் வந்து பிளே ஆஃப் போக முடியாது. காரணம் அவங்களும் ரன் ரேட்டில் மிகவும் பின்தங்கி தான் இருக்காங்க.
ஸோ அடுத்த மேட்ச் அவங்க வின் பண்ணாலுமே அவங்களால பிளே ஆஃப்க்கு போக முடியாது. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.